Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் ரொம்பவுமே எதிர்பார்ப்போடு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கு காரணம் நேற்றையான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின அந்த குட்டி ப்ரோமோ அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம விஜயும் அந்த குட்டி பொண்ணு காவேரி இருக்காங்களா, அதாவது விஜயோட பொண்ணு இருக்காங்களா, அவங்களோட வந்து செம சூப்பராக ஒரு ப்ரொமோ கொடுத்துருந்தாங்க. உண்மையிலுமே நம்ம டேரக்டரை ரொம்பவுமே பாராட்டணும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கதையை அப்படி இப்படின்னு குழப்பி ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணாமல், லாஜிக் மிஸ்டேக் நிறையா இருந்தாலும் இரிட்டேட் பண்ணாமல் டக்குன்னு அப்படியே கொஞ்சம் பாஸ் பண்ணி போன மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி கதையை டக்குன்னு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எது எப்படினாலும் கடந்த 2-3 நாளாக Vijay Kaveri அப்படி பார்த்தது உண்மையிலுமே தாங்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி தான் கதை இருந்துச்சு. சரி, இப்போ கதைக்கு வருவோம். இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அதனால் சொல்கிறத கவனமாக நீங்களும் கேட்டுங்க. மறக்காமல் இன்றைக்கான எபிசோட் கண்டிப்பாக டிவியில் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கான கதைக்கு வந்தோம் அப்படின்னாக்கா, இப்போ Vijay வந்து காலையில் தூங்கி எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஏற்கனவே காட்டின ப்ரோமோ தான். பக்கத்தில் ஒரு குட்டி பொண்ணு இருக்காங்க, அவங்க பேர் காவேரின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே 5 வருடத்துக்கு பிறகு அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்கள எழுப்பும் போதே பார்த்தோம்னா பர்த்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லி செம்ம க்யூட்டாக வந்து எந்திரிச்சு வராங்க. கீழே தாத்தா நமக்காக நிறையா ஏற்பாடெலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே எல்லாம் வராங்க. வரும்போது பார்த்தோம்னா தாத்தா இருக்கார். பர்த்டேக்காண்டி செலிப்ரேஷன்லாம் நடக்குது. பார்த்தா அங்கே ஒரு ஹோம் அவங்க வந்து வீட்டுக்கு உண்டான வேலைகள்லாம் செய்கிறதுக்காக ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்ககிட்ட ஜாலியாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கேக் கட் பண்ணுறாங்க. இப்போ கோயிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்காக அன்னதானம் போடணும் அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயம்லாம் தாத்தா சொல்கிறாரு. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா காவேரி எப்படி இருப்பாங்கன்னு தானே நமக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. காவேரி பார்த்தா அங்கே ஒரு பெரிய ஒரு ஆட்டமான ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க யார் கூட ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அவங்க தான் கங்காவோட பாப்பா இருக்காங்களா, அவங்க கூட செம்ம டான்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. உடனே அவங்க அம்மா வந்து சண்டை போடுறாங்க. சித்தியும் பொண்ணு, சித்தியும் வந்து நீயும் சேர்ந்துட்டா டான்ஸ் தான் போடுவீங்கன்னு கங்கா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. செம்ம க்யூட் மூமெண்ட்டாக இருக்குது. அவங்களாம் பேசிட்டு இருக்கும்போது கங்கா வந்து நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க அங்கே சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. குமரன் மாமா ஊர்லேருந்து வந்துட்டாரு, இந்த மாதிரி கொடைக்கானல்லே டைலர் கடை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் கொடைக்கானலில் இல்லை அப்படிங்கிறது புரியுது. இவங்க வந்து காஞ்சிபுரத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன எப்படி கதையை கொண்டு வராங்கன்னு. சரி, இப்போ அடுத்த கதை என்ன அப்படின்னு பார்த்தா இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா நிவினும் யமுனாவும் அங்கே வந்துடுறாங்க. இப்போ கங்கா ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. ஒரு மாதிரி க்யூட் மூமெண்ட்டாக இருக்குது. அந்த பாப்பா அங்கே இருக்குன்னு சொல்லும்போது இல்லை கிளம்பி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா இந்த பாப்பா கொஞ்சம் முன்னாடி பிறந்தாங்க, விஜயோட காவேரியோட பொண்ணு கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி பிறந்தாங்கல்ல, ஒரு சில மாதம் கழிச்சு தானே பிறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு கதையில் காட்டியிருந்தாங்க. அதனால் அவங்க இன்னும் ஸ்கூலுக்கு போகல, இவங்க ஸ்கூலுக்கு போகிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி செவுத்துல பார்த்தோம்னா அதாவது ஃபோட்டோ இருக்குது, காவேரியோட அப்பா இருக்காங்கல்ல அவங்களோட ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோக்கு மாலைலாம் போட்டிருக்காங்க. அப்போ காவேரி கிட்ட வந்து அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்களாட்டிருக்கு. ஏன்னா அது ஒரு கதையில் ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருந்துச்சுல, காவேரியோட அப்பா வந்து கத்தாரில் இருக்கிறாருங்கிற மாதிரி தானே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்த சொல்லிட்டாங்களாட்டிருக்கு. 5 வருஷத்தில் இதெல்லாம் நடந்திருக்க மாட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கங்கா வந்து அவங்க பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறாங்க.
அதுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிவின் வந்து ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் விஷயம் சொல்கிறார். அது என்னன்னு பார்த்தா யமுனாக்கு வந்து கலெக்டர் வேலை கிடச்சிருச்சு, அந்த சப் கலெக்டராக இருக்காங்க அப்படின்னு அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க பார்த்தோம் அப்படின்னாக்கா காஞ்சிபுரத்தில் வந்து அவங்களுக்கு வேலை போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஏன் நான் இந்த விஷயத்த சொல்கிறேங்கிறத பின்னாடி சொல்கிறேன், காஞ்சிபுரம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன். அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த விஷயம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கிளம்பிடுறாங்க. இவங்களும் பார்த்தா காவேரி அதோட அவங்க போயிட்டாங்க அப்படின்னு காட்டுறாங்க. அடுத்து தாத்தா அதே நேரத்தில் Vijay அந்த குழந்தையெல்லாம் வந்து கோயிலுக்கு வந்து அந்த அன்னதானம் போடுற விஷயம்லாம் செய்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா தாத்தா மேலே கொஞ்சோண்டு அந்த சாப்பாடு கொட்டிடுது. அதை கழுவுறதுக்கு போகும்போது தாத்தாவோட ஃப்ரெண்டு, அதாவது சென்னையில் இருக்க ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. அவர் ஒரு சில விஷயத்தை பேசுகிறாரு. நீங்கள் அங்கே வரல என்ன இதெல்லாம் விசாரிக்கும் போது தான் பாட்டி கல்யாணி பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை அங்கே பேசும்போது தெரிஞ்சுக்கிறாங்க. சென்னையிலேருந்து ஷிஃப்ட் ஆகி இவங்களும் பார்த்தோம் அப்படின்னாக்கா காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதையை சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எல்லாம் இவங்கெல்லாம் காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டாங்க. குமரன் மாமாவை இன்னும் இன்ட்ரடியூஸ் பண்ணல. குமரன் மாமா அவங்களாம் கங்கா அவங்க மட்டும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே இருக்காங்க, கொடைக்கானலில் இருக்காங்க அப்படிங்கிற கதையை சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நாளை அப்படிங்கிற குட்டி ப்ரோமோவில் Vijay கிட்ட அந்த காவேரி பாப்பா இருக்குல்ல, அவங்க வந்து அம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. Vijay கண் கலங்குறாரு. இப்படியா இன்றைக்கான எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. எதுவும் நினச்சிக்காதீங்க, நிறையா விஷயம் சொல்ல வேண்டியது இருந்துச்சுன்னா அதனால தான் இன்றைக்கான எபிசோடுக்கு வந்து 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னுமே நிறைய விஷயங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் இன்றைக்கான எபிசோடை பார்த்து என்ஜாய் பண்ணீங்க. ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.